எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம கோழி வளர்ப்பும் ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. நிறையா புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஆதரவு கொடுத்து நல்லா பார்த்துட்ருக்கீங்க. கமெண்டில் நிறைய விஷயங்கள் போடுறீங்க. ரொம்ப பார்க்குறக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லா அதை ஒரு ஃபீலிங் கிடைக்கிதுங்க. ரொம்ப பாராட்டுற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கேட்குற விஷயங்களும் புதுசாக இருக்குது. ரொம்ப சந்தோஷங்க. புதுசாக வந்தவங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் கொடுக்குறேன். என்னை பற்றி அறிமுகம் மட்டுமே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா திருப்பி திருப்பி நான் சேனலுக்குள்ள அதாவது போடுற முக்கியமான கமெண்ட்டுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. நான் போடுற வீடியோவை கொஞ்சம் தான் போடுறேன், என்னால் வந்து அதிகமாக பதில் சொல்ல முடியல. அதனால் சாரிங்க. பழைய வீடியோவை தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள். இப்போ வர்ற வீடியோவில் நான் ஃபோன் நம்பரும் ஊர் பேரையும் கொடுத்துட்றேன். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக கால் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணுவேங்க. அது போக மற்ற எல்லா விஷயமுமே நான் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் எல்லாமே டீட்டெயிலாக நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏதாவது மிஸ் ஆன கமெண்ட்டுக்கு தயவுசெய்து மறுபடியும் கூட கமெண்டில் போடுங்க. கோச்சிக்காதீங்க. நான் கமெண்ட் பார்க்குறக்கு எனக்கு முடியலைங்க. பழைய கமெண்ட் எடுத்து பார்க்குறக்கு முடியல. அதனால் ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா தயவுசெய்து மறுபடியும் போடுங்க. இந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யுங்க. ஆனால் என்னோடய ஊரும் என் ஃபோன் நம்பரையும் கேட்டு கேட்டு மறுபடியும் நீங்கள் இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து மற்ற விஷயங்களை ஷேர் பண்ண முடியாமல் போயிடும். சாரிங்க, கோச்சிக்காதீங்க. கோச்சிக்காமல் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல கமெண்ட் போடுங்க. தேங்க்யூங்க. இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா என்ன ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க புதுசாக, அதாவது இத்தனை, அதாவது கொஞ்சம் எவ்வளோ சென்டில் எவ்வளோ கோழி குஞ்சு வளர்க்கலான்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு 5 சென்ட் வச்சுருக்கவங்க கூட கோழி வளர்க்கலாங்க. அது வந்து கூண்டு முறையில் வளர்த்தா ஒரு செட் ஆகுங்க. நம்ம திறந்த வெளியில் வளர்த்தோம்னா பக்கத்தில் வீடு ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே கண்டிப்பாக போகுங்க. ஒரு அரை ஏக்கர், ஒரு 20 சென்ட், 15 சென்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திறந்த வெளியில் குறிப்பிட்ட நேரம் கூண்டுக்குள்ளேயும் குறிப்பிட்ட நேரம் கீழேயும் இறக்கி விட்டு வளர்க்கலாம். அரை ஏக்கர்லேருந்து 1 ஏக்கர் வரைக்கும் இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு நீட்டாக கோழி வளர்க்கலாங்க. கண்டிப்பாக நைட் அடையிறதுக்கு வந்து கண்டிப்பாக கூடு வந்து வீடு மாதிரி ஒரு கூண்டு செட்டப் கண்டிப்பாக வேணுங்க. பகல் பொழுத ஃபுல்லாகவே அடைச்சி போட்டு வளர்க்குற மாதிரி கூண்டு செட்டப்லன்னா கொஞ்சம் பரன் டைப்பில், அதாவது என்னென்னா கம்பு ஏதாவது வச்சு அது மேலே உட்கார்ற மாதிரி ரெடி பண்ணுங்கள். ஏன்னா கீழே வந்து நம்ம வந்து கீழே வந்து கோழிகளை வந்து மண்ணுலேயோ அல்லது உமி போட்டு எது விட்டாலுமே சீக்கிரம் நோய் வந்தால் ஸ்ப்ரெட் ஆயிருங்க. மெயினாக வந்து கோழியோட இயல்பு என்னென்னா மரத்தில் அடையக்கூடியது தாங்க அதோட இயல்பு. மேலே தவ்வி தான் பறத்து அடையும். ஆனால் நம்ம தவ்வி பறக்க மரத்துலையோ அல்லது கூரை மேலேயோ படுத்துட்டு போது நம்ம விட்டோம்னா ஒரு நாள் போல் எப்போவுமே இருக்காதுங்க. ஏதாவது வந்து பிடிச்சிட்டு போயிருங்க. அடுத்தடுத்து வந்து அதை வந்து நம்மளால் வந்து கூண்டில் பழக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் முதல்லையே நம்ம கோழி குஞ்சு வாங்கி விடும்போது அதை வந்து தடுத்து நம்ம அந்த கூண்டுல பழக்கிடணுங்க. எந்த இடத்துல வந்து அதை அடையுதோ அந்த இடத்துல தாங்க மறுபடியும் மறுபடியும் அடைய ஆரம்பிக்கும். அப்படி அடையலை மறுக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பாம்போ ஏதாவது வந்து அதை விரட்டுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பாம்பாக இருக்கும், இல்லைன்னா கீரிப்பிள்ளையாக இருக்கும், இல்லை பூனையாக இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கோழியோட இயல்புன்னு சொன்னேன் இல்லையா, சொல்ல வந்து எனக்கு ஞாபகம் வருதுங்க. கோழியோட இயல்பு அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணுன்னா ஒரு 2 கோழி 3 கோழி வாங்கி விட்டு, அதாவது இந்த இதில் ஃபீல்டில் நான் மொதல் வந்து வீடியோ போடும்போது இதை மெயினாக சொல்லணும்னு நினைக்கிறேங்க. மொதல் வந்து வீடியோ போடும்போது நான் பாதியிலேருந்து ஆரம்பித்தேன். அது எப்படி சொல்கிறதுனா, ஓரளவுக்கு எல்லாருக்கும் நாலேஜ் இருக்குது, ஓரளவுக்கு எல்லோரும் கோழி வளர்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு மேலே உள்ள ஸ்டெப்புக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் சொன்னால் போதும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ போட ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியலைங்க. அது தப்பு கிடையாது, வளர்ந்த சூழ்நிலையும் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத விஷயங்கள் தான். இது வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதும் தப்பு கிடையாதுங்க. ஆனால் இன்னொன்று சொல்லிடுறேங்க, எல்லாமே அனுபவம் தாங்க. நம்ம வந்து அனுபவம் இல்லாமல் வீடியோவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இப்படி வளர்த்துடலாம் அப்படி வளர்த்துடலாம்னு சொல்லி ஐடியா போட்டுக்கிட்டு இருக்கிறத விட துணிஞ்சு ஒரு கோழியோ 2 கோழியோ வாங்கி விட்டு, அதாவது விடையாக வாங்கி விடுங்க, இல்லை கோழி குஞ்சு ஒரு 2-3 மாதம் குஞ்சில் வாங்கி விடுங்க. வாங்கி விட்டு வளர்த்து அதில் அனுபவம் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிடலாங்க. அடுத்தடுத்து கோழியோட விஷயங்கள் ஒன்றா நான் வீடியோவில் போடுறேங்க கண்டிப்பாக. இதில் வந்து இன்னொன்று நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொன்று நான் மெயினாக பண்ணுறத சொல்லிடுறேங்க. கோழி கூண்டை சுற்றி சுண்ணாம்பும் ப்ளீச்சிங் பவுடரும் அப்பப்போ இது பண்ணுவோங்க. அதை விட மெயின் நல்ல என்னென்னா சாணம் இருக்குது இல்லைங்கய்யா, அதை வந்து தினம் தொளிச்சு தினம் வந்து உள்ள சாணத்தை கொண்டு போய் கூண்டுக்குள்ளேயே போட்டால் அந்த கோழி வந்து கிண்டி கிண்டி ஸ்ப்ரெட் ஆகி மண் மாதிரி அதோட வந்து கலந்துருங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா என்ன, ஆனால் நான் கண்டிப்பாக வந்து சாணம் தெளிக்கிறேங்க. சாணத்தை கொண்டு போய் சாணம் வந்து இருக்கிறத அப்படியே கீழே வெளியே என்னோடது வந்து அள்ளுறது இல்லைங்க. நான் 3 மாடு வச்சுருக்கேன். அந்த மாட்டில் உள்ள சாணத்தை வந்து கொஞ்சம் நேரத்தில் காலையிலேயே கோழி போய் கிண்டி அதை வந்து மண்ணாக்கி போட்டுருங்க. 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு மொத்தமாக அள்ளி அந்த கூண்டுக்குள்ளே போட்டுருவேங்க. இதான் என்னோட இது. இதுக்கப்புறம் இந்த இது பண்ணதுக்கப்புறம் எனக்கு நோயே வரல. மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. வெயில் காலத்தை விட வெயில் காலத்துல மெயினாக இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி தென்னை மரத்து மூட்டில் தண்ணி நல்லா தெளிச்சு விட்ருவேன். அது இந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா போய் மத்தியானம் வெயிலில் உட்காந்துருங்க. அதனால் எனக்கு வந்து அந்த கூலிங் தன்மையை நான் கொடுத்துட்றேன் வெயில் காலத்தில். அதனால் எனக்கு வெயில் காலத்தில் நோயே வர்றதில்லைங்க. மழை காலத்தில் என்ன ஆனால் கூண்டை விட்டு லேட்டாக திறந்து விட்டோம்னா அந்த மழை தண்ணி கட்டி இருக்கிறத குடிக்கிறது கம்மியாகும். நம்ம கூண்டுலேயே ஓரளவுக்கு தண்ணி புது தண்ணியை மாற்றி நம்ம வச்சுட்டோம்னா குடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்து வெயில் வந்ததுக்கப்புறம் தாங்க குடிக்கும். இது ஒரு அதாவது சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்கும். ரொம்ப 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 நன்றி.